இந்த அதிகமாக பிரில்லியன்ட்டானால் என்ன ஆகும் சார்? பைத்தியமா? கரெக்டு தான், அதுவும் ஆகும். இல்லை இல்லை, அதுவும் நடக்கும், அது ரைட்டு தான். இன்டெலிஜென்ட் டீம் எதிர்நாட்டில் எங்கே ராக்கெட் விட்றாங்க, எங்கே அவங்க வந்து ஏவுகணை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி வேவு பார்த்தல்னு சொல்லுவாங்க. என்னுடைய அறிவு தான் வேட்டை நாய். புரியுதா? Saravanan, நான், எனது அறிவு எல்லாம் சேர்ந்தது தான் வேட்டை நாய். என் கண்ணாடி மாளிகைங்கிறது என்னுடைய மனம். கண்ணாடியில் தெரிகிற பிரதிபலிப்புகள் தான் எண்ணங்களும் உணர்வுகளும். ஓகேவா? வேட்டை நாய் என்ன கண்டுபிடிச்சிச்சு? கண்ணாடியில் தெரிகிற பிரதிபலிப்பு என்பது என்னுடைய ரிஃப்ளெக்ஷன். கதையை நீங்கள்லாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். கதையின் முடிவில் 5 கேள்விகள் கேட்கப்படும். ஃப்ரெஷ்ஷாக தயவு செஞ்சு கதையை கேளுங்க. எல்லோரும் கொஞ்சம் அட்டென்ஷனாக கவனமாக, ரொம்பலாம் கஷ்டப்பட வேணாம். அதாவது கவனத்தை மட்டும் கொஞ்சம் உடம்பெல்லாம் அப்படி முறுக்க வேண்டாம். அப்படி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். கதைக்கு போகலாமா? ரைட். ஒரு ராஜா இருக்கார். அவர் வந்து ராஜாவுக்கு என்ன வேலையாக இருக்கும்? ராஜா வந்து மக்களுக்கு பிரச்சனைனா எதிர்நாட்டை எதிர்த்து சண்டை போடுவார். இல்லைன்னா அந்த புறத்தில் இருப்பார். அப்படி இல்லைன்னா பொழுதுபோக்குக்காக ஏதோ ஒரு வேலைகள் செய்வார். வேட்டைக்கு அங்கே இங்கேன்னு போவார். அந்த மாதிரி ராஜாவுக்கு போர் இல்லை, அந்த புறத்துக்கும் போர் அடித்து போயிடுச்சு. அதனால் என்ன போயிட்டார்? வேட்டையாட போகிறார். கூட வந்து தளபதியை கூட்டிக்கிட்டு வேட்டைக்கு போகும்போது ஒரு டாகை கூட, ஒரு நாயை கூட்டிகிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு நாயை கூட்டிக்கிட்டு போகிறாரு. ஒரு அடர்ந்த வனத்துக்கு, காட்டுக்கு உள்ளே போகிறாங்க. போயிட்டு வேட்டையாடுறதுக்காக போயிருக்காரு. அப்போ வந்து ஒரு மானை வந்து ராஜா வந்து அப்படி வெள்ளு வச்சு ஃபுல் ஃபோக்கஸில் அப்படி இழுத்து தன்னுடைய முழு கவனத்தையும் மானை அடிப்பதன் பொருட்டு என்ன பண்ணியிருக்காரு? தன்னுடைய கவனத்தை மானை அடிக்கணுங்கிறது பொருட்டு இழுத்து ஃபுல் ஃபோக்கஸில் வச்சுருக்கார். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? கவனம். கவனத்தை வில்லின் மேலே செலுத்தி மானை அடிக்கணுங்கிற கவனத்துக்காக செயல்பட்டுட்ருக்கார். மரத்து மேலே, அங்கே மேலே இருக்கிற மரத்தில் வந்து ஒரு கருணாக பாம்பு இறங்கிக்கிட்டு இருக்குது. இது ராஜாவுக்கு கொஞ்சம் கூட தெரியல. ஏன்? எல்லாருமே நல்லா ஷார்ப்பாக இருக்கிறீங்க, எங்கே தெரிஞ்சுக்கிட்டு தான் கேட்டேன். ராஜாவுடைய கவனம் மானை குறிபார்த்து அடிப்பதில் இருக்கிறதுனால மேலே இறங்குற பாம்பை பற்றிய கவனம் தெரில. இது ராஜாவுக்கு தானா? நமக்கெல்லாம் அந்த மாதிரி வாழ்க்கையில் நடந்திருக்கா இல்லையா? நிறைய நடந்திருக்கு. நம்ம வண்டியில் போவோம், நமக்கு எதிர்ப்புற நண்பர் வந்து இப்படி இப்படின்னு சொல்லிட்டு போவார். ஏண்டா அவன் போயிட்டு போகிறவன பண்ணுவான், ஏடா எது இப்படி கை காட்டினே திரும்பி கண்டு கூட இல்லை. அப்போ நம்ம என்னன்னு கேட்டால், நாம் இங்கே உள்ளுக்குள்ளேயே ஒரு படத்தை ஓட்டிக்கிட்டு அப்படின்னு போயிட்டுருக்கோம். கரெக்டாக? இல்லை, நாம் ஒரு உலகத்தில் இருக்கிறோம், அவர் எதுவும் கை கட்டினார், நாம் அதை கவனிக்கலை. கரெக்டு தானே? இதுக்கு பேர் என்னன்னா, நம்மளுடைய கவனம் எங்கே போயிடுச்சு? என்னுடைய உள்ளே வந்த ஏதோ ஒரு எண்ணம் உணர்வுகளை கவனிச்சுக்கிட்டு அது பின்னாடி போயிட்டதுனால வெளியே அவர் கை காட்டினது எனக்கு தெரில. அந்த மாதிரி ராஜா வந்து மானை குறி பார்த்துக்கிட்டு இருந்ததுனால, அவர் கவனம் இருந்ததுனால மேலே வந்த பாம்பு இறங்கிக்கிட்டு இருக்கிறது ராஜாவுக்கு தெரியல. இந்தாண்ட தற்செயலாக வந்த வேட்டை நாய் என்ன இதை பார்க்குது, கவனிச்சுட்டு ஒரே ஜம்ப், பாம்பு அப்படி தட்டி விட்டுட்டு இந்தாண்ட வேட்டை நாய் சுருண்டு விழுவுது, அந்தாண்ட பாம்பு விழுவுது. இப்படி இழுத்து பிடிச்சிட்டு இருந்த ராஜாவுக்கு சடார்னு ஒரு ஷாக்கு. என்னடா இப்படி பார்க்குறாரு, இந்தாண்ட பார்க்குறாரு, இந்தாண்ட பாம்பு கிடக்குது, இந்தாண்ட நாய் கிடக்குது. இவர் இதெல்லாம் வில்லெல்லாம் கீழே வச்சிட்டார். அதை புரிஞ்சிக்க முடியும் தானே? ஷேக்கு அந்த சடன் அதிர்ச்சியை தெரிஞ்சிருமில்ல, பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிட்டார். ஓ, பாம்பு, கருணாக பாம்பு இறங்குனது நம்ம கவனம் இல்லாமல் இருந்ததை நம்மளை இந்த வேட்டைக்கு கூட்டு வந்த நாய் வந்து நம்மளை காப்பாற்றுறதின் பொருட்டு தள்ளி விட்டு தன்னுடைய உயிரை கூட பணையை வச்சு நம்மளை காப்பாற்றிருக்குதுன்னு ஒன்று. நம்மளை ஒருத்தர் காப்பாற்றினா நமக்கு அவங்க மேலே என்ன வருங்க? நன்றி, அன்பு, பாசம் எல்லாம் வரும். அந்த மாதிரி ராஜாவுக்கு வந்துடுச்சு. ஒரு 2-3 சிக்கலான சூழ்நிலைகள் அந்த வேட்டை நாய் ராஜாவை காப்பாற்று. சரின்னு சொல்லிட்டு சரி அப்புறம் ரிட்டன் அரண்மனைக்கு வந்துட்டாங்க. வந்த உடனே ராஜா என்ன சொல்கிறாரு, வெரி வெரி பிரில்லியன்ட் டாக்கு, அதை இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்ன உடனே ஒரு பெரிய டீம் இறங்கி வேட்டை நாய்க்கு ஏகப்பட்ட லேர்னிங்ஸ், அறிவாக ட்ரைனிங், ஃபுல் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நாய் வந்து ஏற்கனவே கொஞ்சம் சொல்லுவாங்களா, அவன் சும்மாவே நல்லா படிக்கிற பையன் பாம்பாங்கள, அந்த மாதிரி இருக்கிறவொன்னு நல்லா ஏற்றி நல்லா பயங்கர ஷார்ப் ஷார்ப்பு ஷார்ப் இன்டெலிஜென்ட் ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட கமலஹாசன் மாதிரி ஒரு இதுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து விமர்சனத்துக்கு இல்லை, அதாவது எதுக்குன்னா ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு. அவர் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு யதார்த்தம்னா அப்படி யதார்த்தமாக 100% இருக்கணுங்கிற மாதிரி அந்த முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஹை பிரில்லியன்ட் மாதிரி டாக் ஆகிட்டு. அப்புறம் இந்த அதிகமாக பிரில்லியன்ட் ஆனால் என்ன ஆகும் சார்? பைத்தியமா? கரெக்டு தான், அதுவும் ஆகும். இல்லை அதுவும் நடக்கும், அது ரைட்டு தான். தலகணம்னு வச்சுக்கலாம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா இன்டெலிஜென்ட் டீம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் படம்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இன்டெலிஜென்ட் டீம்னு இருக்கும்ல. அந்த இன்டெலிஜென்ட் டீமோட வேலை என்ன? எதிர்நாட்டில் எங்கே ராக்கெட் விட்றாங்க, எங்கே அவங்க வந்து ஏவுகணை வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி வேவு பார்த்தல்னு சொல்லுவாங்க. கரெக்டாக? ஒற்றற்படையோட ஹையஸ்ட் சிறப்புக்கு பேர் தான் என்னங்க? Intelligent team. அதானே சார்? இன்டெலிஜென்ட் டீம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பழசு நம்ம ஒற்றற்படைன்னு ஒன்று இருக்குன்னு தெரியுமா? அதுக்கும் இன்டெலிஜென்ட் டீமும் வேறு வேறு இல்லை, ரெண்டும் ஒன்றே தான். அப்போ இருந்த ராஜா வந்து எதிர்நாட்டில் ஒரு ஆளை வச்சு இவங்க வந்து அறிவுத்திறமையை வச்சு அதே தான் செய்கிறாங்க. இன்டெலிஜென்ட் டீமுங்கிறதும் ஒற்றைப்படைங்கிறதும் வேறு வேறு இல்லை. அதை நான் மட்டமாக தட்டல, மீனிங் என்னன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி அறிவு வளர்ந்தால் என்னப்பா என்ன ஆகும்?
எதுக்கு சொன்னேன்? வேவு பார்த்தல் அப்படிங்கிறது இதாகிடும். வேட்டை நாய்க்கு இவ்வளோ சலுகை கொடுத்தது யார்? ராஜாவே என்ன பார்க்க ஆரம்பிச்சிச்சு. அது திறமை அதிகமாகிடுச்சுன்னு என்ன ஆகும்? திறமை அதிகமாகிட்டதுனால என்னடா சாயந்தரம் சரியா 5 மணி ஆனால் இருந்தாலும் எங்கேயோ வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடுறான், எங்கேயோ போகிறான்டா, எங்கே நமக்கு தெரியாமல் இவன் நம்ம சூப்பர் ஸ்டார் ஆகிட்டோம்ல, நமக்கு தெரியாமல் இவன் என்ன போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போகுது. ராஜாவுக்கு தெரியாமல் ஒற்றைப்படை வேலையை செய்து போய் பார்க்குது. பார்த்தாக்கா அங்கே வந்து இது மாதிரி ஒரு இன்டீரியர் ஃபாரஸ்ட்டில் ராஜா வந்து ஒரு கிளாஸ் ஹவுஸ் கட்டிக்கிட்டு இருக்கார். கண்ணாடி மாளிகை, முழுக்க முழுக்க கண்ணாடியால் இழைக்கப்பட்ட ஒரு மாளிகை. நாளைக்கு வந்து ஓப்பனிங் செலிப்ரேஷன். ராஜாவுக்கும் ராணிக்கும் 25th anniversary wedding ஃபங்க்ஷனுக்காக, 25வது திருமண நாளுக்காக ஃபங்க்ஷன். அவர் அப்புறம் ராஜானா அப்புறம் அவர் என்ன சிறப்பாக செய்வார் இல்லையா, அதனால் வச்சுருக்கிறதுனால சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போகிறாங்க. 2 காவலாளிகள் எல்லாம் என்னப்பா வச்சுக்கிறாரு, அரசே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா காத்தால செலிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம், ஃபங்க்ஷன் ஓப்பன் பண்ணிடலாங்கிறாங்க. ஓகே thank you, சரிப்பா க்ளோஸ் பண்ணிவிடு அப்படிங்கிறாங்க. நம்ம இப்போ கதையோட ஹீரோ யார்? வேட்டை நாய் தான் ஹீரோ. அவர் உள்ளே வந்து யாருக்கும் தெரியாமல் சஸ்பென்ஸாக, ஹைலி இன்டெலிஜென்ட்னா அப்படி தானே போவாங்க, நேர வழியில் போக மாட்டாங்கல்ல, குறுக்கு வழியில் உள்ளே பூந்து போயிட்டாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போது கண்ணாடி மாளிகைக்குள்ளே யார் மட்டும் இருக்கிறா? வேட்டை நாய் மட்டும், ஹீரோ மட்டும் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. கதையோட ஹீரோவே வேட்டை நாய் தான், நாம் அதை தெரிஞ்சிக்க போகிறோம் சரியா? இப்போது வேட்டை நாய் இருக்கிறதுலையே ஹைலி இன்டெலிஜென்ட் தான், அதில் கம்மி கிடையாது. ஆனால் வேட்டை நாய் தன்னுடைய இவ்வளோ நாள் வாழ்க்கை அனுபவத்தில் கண்ணாடி என்ற ஒரு பொருளை மட்டும் இதுவரையிலும் அது சந்தித்தது கிடையாது. அதுக்கு அப்படி ஒரு அனுபவம் இதுவரையிலும் அதுக்கு இல்லை. அதான் உண்மையாக அந்த கதையோட இப்போ தான் நீங்கள் நல்லா விளங்கிக்க முடியும். அந்த வேட்டை நாய்க்கு கண்ணாடிங்கிறவுடைய ஒரு பொருளை பற்றிய அறிவு விளக்கம் எதுவுமே வேட்டை நாய்க்கு சுத்தமாக தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உள்ளே யார் இருக்கிறா? வேட்டை நாய் மட்டும். டோர் லாக் பண்ணியாச்சு. நாயால் இப்போ என்ன பண்ண முடியாதுங்க, வெளியும் வர முடியாது சரியா? உள்ள வேட்டை நாய் மட்டும் தனிமையில். நாய்க்கு என்ன ஆகும்? திருமண பக்கமெல்லாம் நாயா தெரியும். நாயா தெரியுங்கிறது நம்ம அறிவுக்கு தெரியுது. அதுக்கு ஒரிஜினலாக நாய் இருக்குதுன்னு நினைக்குமா? ஒரிஜினலாக நாயாக இருக்கிற மாதிரி தான் அதுக்கு தெரியும். ஓகேவா? ஏன்னா அது கண்ணாடியை பார்த்தது இல்லை இல்லையா? அதனால் திருமண பக்கம்லாம் நிறைய வேட்டை நாயை ராஜா என்ன பண்ணிருக்காரு, பதுக்கி வச்சிருக்காருன்னு தோணுச்சு. ராஜா மேலே முதல்ல இந்த ஆள் நமக்கு தெரியாமல் இவ்வளோ வேட்டை நாய் இங்கே உள்ளே கொண்டு வந்து பதுக்கி வச்சிருக்கிறான்னு முதல்ல கோபம் ராஜா மேலே கடுமையான ஒரு கோபம் வந்துடுது. வந்துட்டு நம்மளோ பெரிய பிரில்லியன்ட்டு, யார்? வேட்டை நாய். இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிடணும், முடிச்சுட்டு தான் கிளம்பணும். ஒன்றா ரெண்டாக இருந்தால் கூட சண்டை போட்டு பார்க்கலாம். சுற்றி திருமண பக்கம்லாம் இருக்குது, இதெல்லாம் சேர்ந்து நம்மளை முடிச்சிருமோன்னு ஒரு பயம் கவ்வுது. மொத்தம் 3-4 உணர்ச்சி ஏற்படுது. ராஜா துரோகம் பண்ணிட்டாருன்னு ராஜா மேலே ஒரு கோபம், இருக்கிற வேட்டை நாயெல்லாம் முடிக்கணும்னு ஒரு ஆவேச வெறி, எல்லா நாயும் நம்மளை கொன்னுடுமோன்னு ஒரு பயம். இப்படி நிறைய பல்வேறு உணர்ச்சிகள் இருக்கிறதுனால இனி வாழ்வா சாவா ப்ரொசீட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, கமாண்ட் ஸ்டார்ட் பண்ணு, இனிமேல் அது ஒன்றும் இது கிடையாது, எது நடந்தாலும் நடக்கட்டும், சுட்டு தள்ளுன்னு சொல்கிற மாதிரி அது என்ன பண்ணும், எல்லாத்தையும் தயாராகிக்கிட்டு முழு எஃபெக்ட்டும் போட்டு என்ன பண்ணாது, குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. குலைக்க ஆரம்பித்தா அத்தனை நாய் என்ன பண்ணுது, அத்தனை நாய் அதுக்கு குலைக்குது. கிட்ட போனால் அத்தனை நாயும் கிட்ட வருது. சரி, இதுவும் எஃபோர்ட்டை போட்டு முழு கொலை கொலை கொலைன்னு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரமாக எஃபோர்ட்டை பூரா போட்டு குலைச்சி தள்ளுது. எல்லா நாயும் குலைக்குது. ஒரு கட்டத்தில் நாய்க்கு தொண்டை கிழிஞ்சி ரத்தம்லாம் வந்து தொப்புன்னு அன்கான்சியஸாக விழுந்துருச்சு. அதால் அதுக்கு மேலே என்ன பண்ண முடியல, கத்த முடியாமல் தொண்டை கிழிஞ்சி மயக்கம் போட்டு தொப்புன்னு விழுந்துருச்சு. ஓகேவா? கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் நாய் வந்து அன்கான்சியஸ். பிறகு வந்து முதல்ல அப்படியே ஒரு 2 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் மெதுவாக அப்படியே கண்ணை விழித்து பார்க்குது. பார்த்தாக்கா நாம் இன்னும் உயிரோடு தான் இருக்கிற மாட்டிருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு தெரியுது. இருந்த அத்தனை நாய்க்கு நம்மளை இந்நேரம் முடிச்சிருக்கணுமே, அடுத்தது தோணுமில்ல, இருக்கிற அத்தனை நாய்க்கு நம்மளாம் இன்னும் முடிச்சிருக்கணுமே, நாம் இன்னும் உயிரோடு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லி கண்ணாடியில் பார்த்தா எந்த நாயும் என்ன பண்ணல, எல்லாமே ஒரு ரியாக்ஷனும் பண்ணல. அப்போ நாய்க்கு ஒரு இப்போ தான் நாய் வந்து கொஞ்சம் காம் டவுனாக நிதானமாக தனக்கு எதிர்ப்புற என்ன நடக்குதுங்கிறத கவனிக்குது. கவனித்து பார்க்கும்போது பார்த்தா அவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்த ஒரு நாய் கூட இப்போ ஆக்ரோஷமாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எலும்பி நிற்கிது. பார்த்தா எல்லா நாயும் எலும்பி நிற்கிது. இந்த நாய் இப்படி நவுந்தா அந்த நாய் நடக்குது, இப்படி திரும்பினா நடக்குது. அப்போ தான் நாய் கண்டுபிடிக்குது, நான் என்னென்னலாம் செய்கிறேனோ அதையெல்லாம் அங்கே வந்து அது மாதிரி தான் அங்கே நடக்குது. நாய்க்கு அறிவு இதை பற்றி தெரியாதுன்னு சொன்னோம்ல, அதனால் நம்ம இங்கே என்னென்ன செய்கிறோமோ அதெல்லாம் அதுங்க நடக்குது அப்படிங்கிறத நாய் தெரிஞ்சிக்கிச்சு. எல்லாம் கூர்ந்து கவர்ந்து பார்த்தா நம்மளுடைய ஒரே தோற்றம்தான் இத்தனை நாயுங்கிறதும் நாய் புரிஞ்சிடுச்சு. 100 பிரதிபிம்பமாக தெரிஞ்சாலும் ஒரே நாய் தானே.
அப்படின்றதையெல்லாம் கண்டுபிடிச்சிருச்சு. இருந்தாலும் அறிவு அதிகம் இல்லையா? ஒரு தடவை ஒரு குலைச்சி பார்த்து நம்ம இறுதியாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோன் ரெண்டு தடவை குலைச்சி பார்க்குது. அப்போ எல்லாம் குலைக்குது. இது ஆஃப் ஆனோடனே ஆஃப் ஆகிடுச்சு. இப்போ நாய் புரிஞ்சுக்கிச்சு, இனிமேல்ட்டு குலைக்க வேண்டிய அவசியம், குலைக்கிறது வீண் வேலை அப்படின்னு நாய் புரிஞ்சுக்கிச்சு. சரின்னு அமைதியாக வந்து பூட்டிக்கிற கதவு இருக்குல்ல, அங்கே கம்முன்னுட்டு தலையை தொங்க போட்டு உக்காந்துருச்சு. கதை நல்லா இருந்ததா? கதையில் கேள்வி கேட்கலாமா? சரி, மொத்தம் 5 கேள்விகள் கேட்குறேன். யாராவது ஒருத்தர் விட சொன்னால் போதும். ஏன்னா ஒரு பானை சோற்றுக்கு பதம், அதனால் ஒருத்தர் சொன்னால் போதும். யூடியூப் பார்த்துருக்கக்கூடாது. இப்போ தான் ஃபஸ்ட்டு இந்த கதையை கேட்குறேன் அப்படிங்கிறவங்க பதில் சொன்னால் போதும். உங்களுக்கு யாரும் மார்க் போடல, சும்மா ஒரு ஜாலியாக ஒரு ஆன்சர் சொன்னீங்கன்னா போதும். வேட்டை நாய்னா என்ன? முதல் கேள்வி. வேட்டை நாய் என்பது யார்? கண்ணாடி மாளிகை என்பது என்ன? கண்ணாடி மாளிகையில் தெரிகிற பிரதிபலிப்புகளான வேட்டை நாய்கள்னா என்ன? ஓகேவா? வேட்டை நாய் எதை கண்டுபிடித்தது? ஏன் போய் மெயின் டோருக்கிட்ட கம்முன்னு படுத்துச்சு? மொத்தம் 5 கேள்வி. உங்களில் யாராவது ஒருத்தர் இதுவரையிலும் இதை பற்றி ஆய்வு தெரியவே எனக்கு தெரியாதுங்கிறவங்க ஒருத்தர் விட சொன்னால் மிக சந்தோஷம். சும்மா ஜாலியாக சொல்லுங்கள். யாராவது ஒருத்தர். புரிஞ்சதில்ல கதை? புரியலையா? ஏன்னா ஏதாவது பதில் தப்பாக போனால் யாரும் கேவலமெல்லாம் நினைக்க மாட்டோம். சும்மா ஜாலியாக எடுத்துங்க. யாராவது ஒருத்தர் வேட்டை நாய்னா யார்? சும்மா யாராவது சும்மா ஜாலியாக சொல்லு தம்பி, ஏந்திரிப்பா சொல்லுப்பா.
நம்ம அறிவு.
ஆ சூப்பர். ஏ அது முடியலையே, ஏன் உட்கார்றேன்? சரி பரவாயில்ல. வேட்டை நாய்ங்கிறது என்னுடைய, சரி. கண்ணாடி மாளிகைங்கிறது
கண்ணாடி மாதிரி மனசு.
சூப்பர். சரி, கண்ணாடியில் தெரிகிற பிரதிபலிப்புங்கிறது
அது வந்து வந்து போகுது அந்த எண்ணம். எண்ணம் வந்து
சூப்பர் சூப்பர். ஒருத்தராக சொல்லுன்னா சொல்ல மாட்டோம், கும்பலில் கோய்தா போகிறதுனா எல்லாம் போட்டுருவீங்க. ரைட்டு. சரி, அடுத்தது நாலாவது, வேட்டை நாய் என்ன கண்டுபிடிச்சிச்சு?
நமக்கு அந்த அங்க வேலை இல்லை அப்படின்றத அது தெரிஞ்சுது.
கண்ணாடியில் தெரிகிற பிரதிபலிப்பில் வேலை இல்லை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிச்சு. ஏன் போய் கம்முன்னு உட்காந்துச்சு?
நம்ம வேலை நம்ம அமைதியா இருந்தோம். அது அப்படி மனசுக்குள்ள அது வந்து போறது அப்படிதான்.
சரி பரவாயில்ல. எல்லாருமே நல்லா, எல்லாருமே ஒரு பானை சோறுனா எல்லாமே பொங்கலாக ஆயிட்டீங்க.
எல்லாரும்
அதனால ரொம்ப சந்தோஷம்.
கேட்டு ஓபன் பண்றது உறுதி தானே சார்? கேட் ஓபன் பண்றது உறுதி தானே?
என்னங்க? கண்டிப்பாக கண்டிப்பாக. சரி, இப்போ நம்ம அதை வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். வேட்டை நாய்னா என்னுடைய அறிவு தான் வேட்டை நாய். புரியுதா? Saravanan, நான், எனது அறிவு எல்லாம் சேர்ந்தது தான் வேட்டை நாய். எனக்கு கண்ணாடி மாளிகைங்கிறது என்னுடைய மனம். கண்ணாடியில் தெரிகிற பிரதிபலிப்புகள் தான் எண்ணங்களும் உணர்வுகளும். ஓகேவா? வேட்டை நாய் என்ன கண்டுபிடிச்சிச்சு? கண்ணாடியில் தெரிகிற பிரதிபலிப்பு என்பது என்னுடைய ரிஃப்ளெக்ஷன், என்னுடைய நிழல் வடிவம். ஓகேவா? அப்படிங்கிறத நான் என்ன பண்ணுச்சு?
கண்டிப்பா.
தெரியாமல் குலைச்சிச்சு.
உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் தெரியாமல் குலைச்சிச்சு. நிதானத்துக்கு வந்தோடனே என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அமைதியாயிடுச்சு, கண்டுபிடிச்சிடுச்சு. போய் மெயின் டோர்ட்ட உட்காந்துச்சுன்னா, எனக்கு இங்கே மனசுக்குள்ள இந்த அறிவாகிய வேட்டை நாய்க்கு இந்த மனசுக்குள்ள ஒரு ஜோலியும் இல்லைன்னு சொல்லிட்டு கம்முன்னு உட்காந்துருச்சு.
எது செய்யும்? வேலை இல்லை. எது வேலை இந்த வேலையும்
கதை புரிஞ்சுதா? இப்போ நாம் யாரு?
நாம ராஜா.
ராஜாவா? போச்சுரா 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 ரா.
சார், நம்ம என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல கரெக்டா தான் நான் சொல்றேன்னு நான்
இல்லை இல்லை சார், சும்மா தமாஷ் சொல்ல, சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
வேட்டை நாய் தானே சார்.
இல்லைங்க சார், அதான் எனக்கு நான் நினைக்கிறது கரெக்டா இல்லையா நீங்க தான் சொல்லணும்.
ஏன் அறிவு நான் சொன்னவில்லம்மா, அறிவு அறிவு இல்லை இல்லை, அறிவு புத்தி நான் எல்லாமே நான் தான்.
அதனால தான் கேக்குறேன். எல்லாம் என்கிட்ட இருக்கு, அதனால அப்ப நான் ராஜா அப்படின்னு நான் நீங்க அந்த சொன்ன கதையில
இல்லை இல்லை, நீங்கள் வந்து கதைக்குள்ளே வந்துடணும். வெளியில் நீங்கள் ராஜாவாக இருங்க, என்னவோ இருங்க. இப்போ கதையோட
தான் சொல்றேங்க சார், வெளியில நான் ராஜா இல்ல, ரியலி எப்படி
சரி சரி ரைட்டு விட்டுறலாம். அதை நம்ம பின்னாடி டீட்டெயிலாக போனால் ரொம்ப தூரம் போயிடுவோம், அதை விட்டுறலாம். வேட்டை நாய்னா நான் தான், ஓகேவா? அதான் சொல்லிட்டேன். கண்ணாடி மலைங்கிறது தான் என்னுடைய மனம்.
அதாவது நான் உங்க
அதில் தெரிகிற ரிஃப்ளெக்ஷன் தான் என்னுடைய எண்ணங்களும் உணர்வுகளும். அதை எதிர்த்து என்னுடைய அறிவால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு நாய் கண்டுபிடிச்ச மாதிரி நான் புரிந்து கொள்வதற்கு பேர் தாங்க என்னன்னு பேருங்க ஞானம். மனதின் இயக்கத்தை புரிந்து கொள்வதுங்கிறது அதுதான். புரிஞ்சிக்கிட்டு மனசுக்குள்ளே எனக்கு வர்ற இந்த அறிவுக்கு ஒரு வேலை இல்லைன்னு கண்டுபிடிச்சி இருக்கிறதுக்கு பேர் தான் அகத்தில் செய்வதற்கு ஒன்றும் இல்லை.
வேலையே சும்மா இருக்கிறது
புரிஞ்சுச்சா? இப்போ வந்துட்டோமா? அங்கேருந்து இப்போ கரெக்டாக இங்கே வந்துட்டோமா? உங்கள் அகத்தில் உங்களுக்கு செய்கிறதுக்கு எந்த ஜோலியாவது இருக்கிறதா?
இல்லை,
உங்கள் எண்ணங்களையும் உணர்வுகளையும் உங்கள் அறிவை கொண்டு ஏதாவது செய்ய முடியுமா?
முடியாது.
இப்போ எல்லாமே பக்காவாக கிளியர் ஆகிட்டீங்களா இல்லையா? அப்போ என்னன்னு இப்போ உங்கள் மனசு எப்படி செயல்படுதுன்னு உங்களுக்கு புரியுதா புரியலையா?
இயற்கையாக செயல்படுது.
இயற்கையாக செயல்படுது. அறிவுங்கிறது நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வர்ற எதுக்கும் நீங்கள் என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது.
பொறுப்பு கிடையாது.
வேட்டை நாய் விளங்கி கொண்டது போல நான் விளங்கிக்கிட்டேன், நான் விளங்கி கொண்டது போல் நீங்கள்லாம் விளங்கிக்கிட்டீங்கிறத நம்புகிறேன்.
என் அறிவு விலை.
ரைட்டா?